என்ன பண்ணுற? என்ன வச்சிருக்கிற? என்ன வச்சிருக்கிற? மராணி. காமி, கையை காமி. வா, சூப்பராக இருக்கே. அழைச்சிட்டாளாவா? ஒரு புண்ணாக்கு. பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மருதாணி வச்சிருக்கிறேன். நாளைக்கு பாப்பாவுக்கு பர்த்டேவா. பார்க்குது பாரு, ஒரே ஒரு புள்ளி வச்சிருக்கான்னு. உனக்கு போதும் ஒரு புள்ளி. அக்கா தான் பெரிய புள்ள, அழைக்காம வச்சிருப்பா. நீ சின்ன குழந்தை தானே, அழைச்சி போடுவ. ரேஷியாவுக்கும் மோஷிதாவுக்கும் என்ன வேணும் இப்போது? மருதாணி வேணுமா? உங்கள் ஐயா காமி. வா, ரெண்டு பேர் கையிலையும் இப்போ வந்து அம்மா வந்து கோன் போட்டு விட போகிறேன். உனக்கு வேணுமா மோஷி? மோஷி உங்கள் கையில் போட்டு விடணுமா? பொண்ணு மடிப்பட்டு. சரி, கை காமி, போட்டு விடு. ஆ சரி, ஃபஸ்ட்டு ரேஷியாவுக்கு காமிங்க. இப்போ அம்மா வந்து ரேஷியோட அம்மா வந்து ரெண்டு பேருக்கும் கோன் வேறு தீர்ந்து போச்சான்னு தெரியலையே. என்ன பண்ணுற? தண்ணி குடிக்கிறியா? இங்கே பாருங்க. ஆ ஓ பாட்டில் தான். அவங்க அக்காவோட பாட்டிலில் மோஷிதா குட்டி வந்து தண்ணி குடிக்கிறாளா? இங்கே பாரு மோஷி, மோஷி தண்ணி குடிக்கிறியா? வருதா தண்ணி? பாட்டில் ஒசரம் கூட எல்லாம் தண்ணி குடிக்குதான் இது. மோஷிமா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கண்ணை மூடி கை நீட்டுங்க, அம்மாவோட சர்ப்ரைஸ் பண்ணுறேன். ஆ இந்தா இந்தா இந்தா. ஹாய், என்னது இது? பாப்பாட்ட குடுடா. சரி, நான் ஓப்பன் பண்ணி தரேன், காட்டு, ஓப்பன் பண்ணி தரேன். இது வந்து மோஷிதா குட்டிக்கு. ரேஷியா, மோஷி இங்கே பாரு, மோஷி இங்கே பாரு, மறக்காம இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. ஆ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.